என்ன அம்மா ஒரே டப்பா டப்பாவா வாங்கின்னு வர?
சக்கரை டப்பா பருப்பு டப்பாலாம் பழசா போயிடுச்சு. அதை மாத்தலாம்னு அண்ணாச்சிட்ட டப்பா கேட்டேன். ஒரு 5 டப்பா குடுனா நான் 3 டப்பா குடுத்துட்டு 2 கோமலாயிட்ட குடுத்துட்டாராம். நாளைக்கா ஒரு 2 டப்பா எடுத்து வைக்கிறேன் நீங்கிறாரு. கடையாண்ட பொண்ணா வாங்கிட்டு வந்துரு மறக்காம.
அம்மா, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணனா அழகழகா டப்பா கிடைக்கும். இல்லையா பாத்திர கடையிலயாவது போயிட்டு வாங்கலாம். அதை விட்டுட்டு எதுக்குமா இப்படி அசிங்கமா பண்ற?
அழகழகா வைக்கிறதுக்கு என்ன சோகேஸா இது? அண்ணாச்சி கிட்ட ஓசிலேயே டப்பா கொடுக்குறாரு, அதை வாங்கி வைக்கிறது உனக்கு வலிக்குதா உனக்கு? நாளைக்கு 2 டப்பா கொடுப்பாரு, வாங்கிட்டு வை. இதுல கடலப்பருப்பு கொட்டிக்கலாம், இதுல துவரம் பருப்பு கொட்டிக்கலாம், இதுல ரேஷன்ல வாங்குற சர்க்கரையை கொட்டிக்கலாம். எண்ணெய் ஊத்தி வைக்கதான் டப்பா இல்லையே. பூஸ்ட் டப்பா காலி ஆகுதுல, அதுல எண்ணெய் ஊத்தி வச்சுக்கலாம்.